தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் இருபத்தைந்து. கழுதை புலியாகிவிட்ட விந்தை. கிராசியானி கண்ட தோல்வி முகம். நீதிமன்றத்தில் விசாரணை ஆரம்பம். ஜெனரல் கிராசியானி, நீர் ஒரு பெரிய தப்பைச் செய்துவிட்டு வந்து என் முன் நிற்கிறீர். உமர் முக்தார் எப்போது கைதியாக உம்மிடம் சிக்கினாரோ அப்போது அவரைச் சுட்டுக் கொன்றுவிட்டு அவர் போர்முனையில் இறந்துவிட்டதாக மக்களுக்கு அறிவித்திருக்க வேண்டும். அப்போதே ஒரேயடியாக பிரச்சினை முடிந்திருக்கும். அந்த நல்ல வாய்ப்பை கை தழுவ விட்டுவிட்டு இப்போது என் முன் வந்து நின்று வழி தேட முற்படுகிறீர். எனக்கு உம்மை பார்க்கவே வெட்கமாக இருக்கிறது என்றார் முசோலினி. நட்சத்திரக்குறி மதிப்புக்குரிய தலைவரவர்களே, அவர் யுத்தக்களத்திலே நம்மிடம் சிக்கியிருந்தாலும் அவர் தன்னை யாரென்று அடையாளம் காட்டிக் கொண்டது எனது காரியாலயத்தில் நாள் விசாரணை மேற்கொண்டபோதுதான். மேலும் யுத்த முனையிலேயே அவர் யார் என்று தெரிந்து கொண்டாலும் கைதியாகச் சிக்கிய அவரைச் சுட்டுக் கொல்வது யுத்த தர்மத்துக்கே மாறுபட்டதல்லவா? அப்படி நான் செய்திருந்தேனானால் அது கோழைத்தனமாகாதோ? வீரராகிய நீங்கள் தான் என்னை மன்னிப்பீர்களா என்று நாசுக்காக கேட்டார் ஜெனரல் கிராசியானி. ஹூம் என்று முனகிக் கொண்டே உலவிய முசோலினி, நீர் அப்படிச் செய்திருந்தீரானால் அது யாருக்கு தெரியப்போகிறது? மேலும் தமக்கு நேர்ந்துள்ள மாபெரும் நட்டங்களை நினைக்கும்போது யுத்த தர்மம் தானா முக்கியமானது? நீர் அரசியலுக்கு போனதற்கு பிறகு உமது புத்தியே மழுங்கிவிட்டது. இப்போது பிரச்சினையை பெரிய சிக்கலில் கொண்டு வந்து விட்டிருக்கிறீர். உமர் முக்தாரை மட்டும் வைத்துக்கொண்டு மற்ற யுத்த கைதிகளை நீர் விடுதலை செய்ததை விட கோழைத்தனம் வேறென்ன இருக்கப் போகிறது? அவர்களையும் சுட்டுத் தள்ளிவிட்டு என் எதிரே வந்து நின்றிருந்தீரானால் கூண்டோடு அவர்களை அழித்துவிட்டதற்காக உம்மை பற்றி நான் பெருமைப்பட்டிருப்பேன் என்றார் முசோலினி. அருமை தலைவரவர்களே, அவர்கள் கூண்டோடு பிடிபட்டிருந்தால் நானும் வேறு யோசனை செய்திருப்பேன். சிங்கம்தான் சிக்கிக் கொண்டதே தவிர பதுங்கியிருக்கும் ஒரு பெரிய புலி சிக்கவில்லை. அது மிகவும் தந்திரம் வாய்ந்த புலியாகும். நம்மிடமே பூரண பயிற்சி பெற்று இப்போது நமக்கெதிராகச் செயல்பட்டு வரும் மகா சாமர்த்தியம் நிறைந்த புலி அது. நம்முடைய ஆட்சிமுறை ரகசியங்களையெல்லாம் அறிந்து நமக்கெதிராக அது செயல்பட்டு வருவதனால்தான் நமக்கு இவ்வளவு பெரிய நஷ்டங்கள் நேரிட்டன. கமாண்டர் மக்ரோனியின் பலவீனத்தை புரிந்து கொள்ள காரணமும் அந்த புலிதான் என்று ஜெனரல் கிராசியானி சொல்லிக் கொண்டிருக்கும்போதே, அல்கரீமி என்ற அந்த கழுதையை புலி புலி என்று என் முன்னே சொல்ல உமக்கு வெட்கமாக இல்லையா என்று கத்தினார் முசோலினி. சிறிது நேரம் மௌனமாக இருந்த ஜெனரல் கிராசியானி மெதுவாக, அன்பு தலைவர் அவர்களே, அவரை நம்மிடம் இருக்கும்போது ஒரு கழுதையாகத்தான் வைத்திருந்தோம். அவர் விலகி கழுதைகளின் கூட்டத்தில் சேர்ந்தவுடன் புலிக்குரிய மதிப்பை அவர்கள் அளித்து விட்டார்கள். தற்கொலை படையின் தலைவராக அவர் இருக்கிறார். உமர் முக்தாருக்கு அடுத்த மதிப்பு அவருக்குத்தான் இருக்கிறது. உமர் முக்தார் நம்மிடம் சிக்கியவுடன் அல் கரீமி தமது தற்கொலைப்படையை ஏவிவிட்டு இத்தாலியர்களையெல்லாம் பழிவாங்கத் தொடங்கிவிட்டார். அந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்தச் செய்யவே மிகச் சாதாரண நபர்களான யுத்த கைதிகளையெல்லாம் விடுதலை செய்து வானொலியில் பேசச் செய்து நிலைமையை கட்டுக்குள்ளாக்கினேன். இல்லாவிட்டால் அவர் மிகவும் முக்கியத்துவம் பெற தொடர்ந்து குழப்பங்களைச் செய்து வருவார். அவரை எப்படியாவது ஈரணடையச் செய்ய வேண்டுமென்பதே என் உள்ளார்ந்த நோக்கம். அதற்கு மக்களை நாம் நம் பக்கம் ஈர்க்க வேண்டும். உமர் முக்தாரை நம் வசம் வைத்தே நாம் அதைச் செய்ய வேண்டும். அந்த வகையில் நாம் உமர் முக்தாருடன் ஒரு உடன்பாட்டுக்கு வருவது நல்லதென நினைக்கிறேன். இதற்கு தங்களின் மேலான வழிகாட்டல் அவசியமென கருதுகிறேன் என்றார் ஜெனரல் கிரானியானி. முனோலினி ஆவேசத்துடன், என்ன உடன்பாடா? அதுவும் ஒரு கைதியுடனா? ஜெனரல் கிராசியானி, உமக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்ன? இத்தாலிய சாம்ராஜ்யத்தின் பெருமைக்கு ஒரு சவால் விடுகிறீரா? வெளியில் மேயும் ஒரு கழுதைக்கும் அதன் ஒரு கூட்டத்துக்கும் பயந்து கொண்டு சரணாகதி அடைய போகிறீரா? சே சே உம்முடைய பேச்சை கேட்கவே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. முதலில் நம் கைவசம் சிக்கியுள்ள அந்த குழப்பக்கார உமர் முக்தாரை பகிரங்கமாக தூக்கிலிடும். அத்தோடு எஞ்சியுள்ள கழுதைகளுக்கெல்லாம் பிதி தோன்றிவிடும். அதைத் தொடர்ந்து உம் வேட்டையை தொடங்கும். ஒன்றொன்றாகச் சிக்கத் தொடங்கும். முடித்தவரை அவர்களை அவ்வப்போது அழித்துவிடும். நம்முடைய வெளிநாட்டு பாதுகாப்பு படையில் பாதிக்குமேல் அந்த பாலைவன தரித்திர பூமி விழுங்கி விட்டதை அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்ளும். அதற்கு பழிவாங்கியே தீர வேண்டும் என்பதை மறந்துவிடாதீர் என்று கர்ஜித்தார். ஜெனரல் கிராசியானி சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு மெதுவாக, மாட்சிமை தாங்கிய தலைவரவர்களின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடக்கவே விரும்புகிறேன். எதிரிகளைப் பற்றி நான் கொஞ்சமும் அஞ்சவில்லை. அங்கு வாழும் இத்தாலிய சமுதாயத்தை பற்றியே அஞ்சுகிறேன். அவர்கள் பதிலுக்கு பழிக்கு பழி வாங்கும் விதத்தில் ஒருவரை கூட உயிர் வாழ விடமாட்டார்கள். மேலும் அவர்களிடம் ஏராளமாக ஆயுதம் சிக்கியுள்ளது. அவர்கள் துணிந்து பழி தீர்ப்பார்கள். தற்கொலை படையில் பல நூறு இளைஞர்கள் உள்ளனர். ஒவ்வொருவரும் சாக முடிவெடுத்து கொண்டவர்கள் என்றார் ஜெனரல் கிராசியானி. உடனே முசோலினி குறுக்கிட்டு, சாகட்டும், அதை பற்றி நமக்கென்ன கவலை என்றார். தலைவரவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும். அவர்கள் தாங்கள் சாவதற்கு ஒரு பிரமாணம் செய்துள்ளார்கள். அதாவது ஆக குறைந்த பட்சம் ஒரு இத்தாலிய குடும்பத்தையோ அல்லது ஒரு இத்தாலியனையோ அழித்துவிட்டுத்தான் சாவது என்பதாகும்.
அவர்கள் யாரும் போர் முறைக்கு நேரடியாக வருபவர்களல்ல. தளபதி அல்கரீமியின் தலைமையில் தனியாக இயங்கி வருபவர்கள். அவர்கள் சமுதாயத்துக்குள் பல ரூபங்களில் ஊடுருவியுள்ளவர்கள். அவர்களை கண்டுபிடித்து அழிப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. மேலும் உமர் முக்தார் கைதான செய்தி பரவியவுடன் நம்முடைய நிர்வாகத்தில் முக்கிய பொறுப்பு வாய்ந்த பலரும் ராஜினாமா செய்துள்ளார்கள். இப்போது யாரையும் நம்ப முடியாத சூழ்நிலையுள்ளது. இந்த நிலை தொடருமானால் நாம் ஆட்சி புரிவது மிகவும் கடினம். ஒவ்வொரு நபரையும் நாம் இங்கிருந்துதான் கொண்டு போய் நிர்வாகத்தை இயக்க வேண்டியதாகிவிடும். அப்படியே செய்தாலும் ஒவ்வொரு தனி நபருக்கும் நாம் பாதுகாப்பு கொடுப்பது என்பது முடியாத காரியம் என்றார் ஜெனரல் கிராசியானி. அப்படியானால் சுதேசிகளில் நமக்கு விசுவாசமானவர்கள் யாரும் இல்லையா என்று கேட்டார் முசோலினி. இப்போது விசுவாசிகள் போல் காணப்படுகிறார்கள். உமர் முக்தார் கைதான பிறகு நாம் யாரையும் நம்புவதற்கில்லை. மிகவும் நம்பிக்கையுடையவர்கள் என்று நாம் நினைத்த பலர் திடீரென கூட்டம் கூட்டமாக ராஜினாமா செய்துவிட்டார்கள். போலீஸ் அதிகாரிகள், சிப்பாய்கள் பலர் ஆயுதங்களோடு மறைந்து விட்டார்கள். ஆதலால்தான் நான் உமர் முக்தாருடன் பேசி நிலைமை மேலும் விபரீதமாகாவண்ணார். அவரை கொண்டே அறிவிப்பு செய்ய வைத்தேன் என்றார் கிராசியானி. தன் ஆத்திரமெல்லாம் அடங்கிய நிலையில் முசோலினி இப்போது மிகவும் அமைதியாகச் சிந்தித்தார். எழுந்து சிறிது நேரம் நடந்தார். பிறகு தன் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். பிறகு ஜெனரல் கிராசியானியை உற்று நோக்கியவாறு, நீர் மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்று நினைக்கிறீர் என்று கேட்டார். இந்த கேள்விக்கு பதில் சொல்வதில் ஜெனரல் கிராசியானி ஜாக்கிரதையாகி விட்டார். தன் நண்பரான முசோலினியின் குணத்தை அனுபவத்தின் மூலம் நன்கு உணர்ந்து கொண்டிருந்த அவர், அவருடைய உள்ள கிடக்கையை தெரிந்து கொள்ளாமல் தன் மனத்திலுள்ளதைச் சொல்லி விட்டால் தன்னை பற்றிச் சந்தேகத்துக்கு ஆளாகி விடுவாரோ என அஞ்சிய அவர், மிகவும் எச்சரிக்கையுடன், மதிப்புக்குரிய தலைவராகிய தாங்கள் உமர் முக்தாருடன் நேரில் பேசி பார்த்தால் அவர் தன் போராட்ட நிலையை மாற்றிக்கொண்டு நமக்கு கட்டுப்பட்டவராக மாறக்கூடும் நம்புகிறேன் என பொறுப்பை முசோலினியின் தலையிலேயே கட்டிவிடும் வண்ணம் பதில் கூறினார். உமர் முக்தாருடன் நேரில் பேசி பார்க்கும்படி கிராசியானி கூறியதை கேட்ட முசோலினி துள்ளி குதித்தார். என்ன சொன்னீர்? நான் ஒரு கைதியோடு அரசியல் பேரம் பேசுவதா? உமக்கு மூளை குழம்பி விட்டதா என்ன? மேற்கொண்டும் இராணுவம் தேவையானால் இங்கிருந்து அழைத்து கொள்ளும். வீட்டுக்கு வீடு புரட்சிக்காரர்கள் அனைவரையும் சுட்டுக் கொல்லும்படி உத்தரவிடும். அதற்கு முன்னோடியாக உமர் முக்தாரை பகிரங்கமான இடத்தில் நிறுத்தி சுட்டுத் தள்ளும். தளபதி அல் கரீமியை உயிருடனோ பிணமாகவோ அழித்தால் ஒரு இலட்சம் லீரா அன்பளிப்பு செய்யப்படும் என்று அறிவிப்பு செய்யும்.
அது போன்றே புரட்சியாளர்கள் ஒவ்வொருவரையும் காட்டிக் கொடுத்தால் பரிசு தொகைகளை நிர்ணயித்து அறிவியும். வல்லமை பொருந்திய நாம் சுதேசிகளுக்கு கட்டுப்பட்டு ஆட்சி புரிய தேவையில்லை என்று ஆக்ரோஷமாக கத்தினார். மாட்சிமை தங்கிய தலைவரவர்களின் உத்தரவுக்கு தலைவணங்குகிறேன். ஆனால் அங்குள்ள சூழ்நிலை முற்றிலும் வேறுவிதமாக இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் பதவி ஏற்றபோது தலைவரவர்கள் இப்போது சொன்ன அதே முறையை கடைபிடித்தேன் என்பதை தலைவரவர்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள் என நம்புகிறேன். பணத்துக்கு ஆசைப்பட்டு காட்டிக் கொடுப்பவர்கள் அங்கு யாரும் இல்லை. மேலும் இப்போது நிலைமை முற்றிலும் மாறியுள்ளது. உமர் முக்தாரை எல்லா மக்களும் தெய்வாம்சம் பொருந்தியவராக நினைக்கிறார்கள். அவர் விஷயத்தில் நாம் பகிரங்கமாய் பழிவாங்கும் உணர்ச்சியில் நடந்து கொண்டோமானால் நாடு தாங்காது. இப்போதே நிர்வாகம் ஸ்தம்பித்து நிற்கிறது. அரசாங்கத்தின் எல்லா உத்தியோகங்களையும் சுதேசிகள் ராஜினாமா செய்து விடுவார்கள் போல தெரிகிறது என்று ஜெனரல் கிராசியானி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே முசோலினி குறுக்கிட்டு, கிறிஸ்தவர்கள் யூதர்கள் இருக்கிறார்களல்லவா என்று கேட்டார். நட்சத்திரக்குறி கிறிஸ்துவர்கள் இதுவரை அரபுக்கு விரோதமாக எதுவும் செய்ததில்லை. அவர்கள் தங்களை அரபு கிறிஸ்தவர்கள் என்றே கருதுகின்றனர். யூதர்கள் பெரும்பாலும் வட்டி தொழிலில் ஈடுபட்டுள்ளதால் அவர்களுக்கு அரசாங்கத்தை விட அரபுகளை தான் முக்கியமாக கருதுகிறார்கள். எல்லா சூழ்நிலைகளையும் அனுபவத்தில் உணர்ந்துவிட்டே நான் தங்களிடம் வந்துள்ளேன். தாங்கள்தான் சரியான வழி காட்ட வேண்டும் என்று மீண்டும் முசோலினி தலையில் பாரத்தை போட்டார் ஜெனரல் கிராசியானி. முசோலினி மறுபடியும் எழுந்து இங்குமங்கும் உலவினார். திடீரென்று நின்று, அப்படியானால் அல் கரீமி என்ற ஆபத்தை எப்படி ஒழிக்கப் போகிறீர் என்று கேட்டார். நாம் அவசரப்படாமலும் இராஜதந்திரத்தோடும் காரியமாற்றி நாள் அல் கரீமையும் பிடித்து விடலாம். உமர் முக்தாரை அவரால் மீற முடியாது. உமர் முக்தார் இல்லை என்றால் அவர்தான் அடுத்த தலைவர். அவரை யாராலும் அடக்க முடியாது. உமர் முக்தார் மிதவாத எண்ணங்கொண்டவர், நியாய உள்ளம் உடையவர், எதையும் சட்டப்பூர்வமாக செய்ய வேண்டும் என்று எண்ணுபவர். அல் கரீமி இதற்கு நேர்மாற்றமானவர். பலாத்காரத்தின் மூலமே எதையும் சாதிக்க முடியும் என்று நம்புபவர். இப்போது இத்தாலியர்களை வேட்டையாடத் தொடங்கியிருக்கிறார். இனி நமக்கு ஆதரவாளர்களாக இருப்பவர்கள் மீது குறியை திருப்பிவிடக் கூடும். உமர் முக்தார் மீதுள்ள நடவடிக்கைகளை தாமதப்படுத்துவதன் மூலமே அவரை நாம் பிடிக்க முடியும் என்றார் கிராசியானி. முசோலினி சிறிது ஆத்திரம் தணிந்தவராய், உமர் முக்தார் சட்டத்துக்கு மதிப்பளிப்பவர் என்று சொன்னீரல்லவா? அப்படியானால் அவரை சட்டத்தின் முன் நிறுத்தும். நீதி விசாரணைக்கு ஏற்பாடு செய்யும். விசாரணை நடந்து முடியும் வரை ஏற்படும் கால தாமதத்தை பயன்படுத்திக் கொண்டு அல் கரீமியை கைது செய்ய அல்லது கட்டுக்கொள்ள ஏற்பாடுகளைச் செய்யும் இதுவே என் கடைசி உத்தரவு. தீர் போகலாம் என்று கூறிவிட்டு முசோலினி தன் ஆசனத்தில் அமர்ந்து விட்டார். தான் வந்த நோக்கம் எதுவும் நிறைவேறாத ஏமாற்றத்துடன் ஜெனரல் கிராசியானி லிபியா திரும்பினார். ஜெனரல் கிராசியானி இத்தாலி சென்றுள்ளதன் நோக்கம் லிபியாவுக்குச் சுதந்திரத்தை கொண்டு வருவதற்காகவே என்ற வதந்தி பெருமளவில் பரவிவிட்டதால் நாட்டில் எந்தவித புதுக்குழப்பமும் ஏற்படாமல் அமைதி நிலவிக் கொண்டிருந்தது. ஜெனரல் கிராசியானிக்கு உமர் முக்தாரை பார்க்கவே வெட்கமாக இருந்தது. அவரிடம் எந்த முகத்தை கொண்டு எப்படி பேசுவதென்றே புரியவில்லை. அவர் திரிபோலி வந்தவுடன் சிறையதிகாரியை அழைத்து உமர் முக்தாரின் உடல் நிலை பற்றி விசாரித்தார். நட்சத்திரக்குறி உமர் முக்தார் தொடர்ந்து பட்டினி கிடந்தும் கடவுளை தொழுது கொண்டும் இருக்கிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்ட போது அவர் மிகவும் கவலை கொண்டார். தன் மனத்தை ஒரு விதமாக திடப்படுத்திக் கொண்டு அன்று மாலை ஐந்து மணியளவில் அவரே சிறைக்குச் சென்றார். அப்போது உமர் முக்தார் தொழுது கொண்டிருந்தார். அவருடைய தொழுகைக்கு பங்கம் தேராமல் ஒரு ஓரத்தில் நின்றவாறு அவர் தொழுகின்ற முறையை அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தார். கிராசியானி தொழுகை முடிந்தவுடன் மிகவும் சாதாரணமான குரலில் அஸ்ஸலாமு அலைக்கும் அரபுயிலேயே கூறினார். ஜெனரல் கிராசியானி உமர் முக்தார் அதற்கு பதிலாக வ அலைக்கும் முஸ்ஸலாம் என்று சொல்லாமல் கிறிஸ்துவர்கள் வாழ்த்துவது போல கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக என்று கூறினார். நீங்கள் எனக்கு சாந்தியும் சமாதானமும் கிடைக்குமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க மாட்டீர்களா என்று முகத்தில் புன்சிரிப்பு தழுவ கிராசியானி கேட்டார். நீங்கள் இத்தாலி போய் உங்கள் மாட்சிமை தங்கிய தலைவரை சந்தித்துவிட்டு வந்ததில் உங்கள் சாந்தியையும் சமாதானத்தையும் இழந்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. அதை உங்கள் முகமும் தெளிவாக காட்டுகிறது. உங்கள் தலைவர் இன்னும் இராணுவ பலத்தையும் துப்பாக்கி முனையையும் தான் நம்பிக் கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன் என்றார் உமர் முக்தார். உமர் முக்தார் அவர்களே, என் முயற்சி தோல்வியடைந்து விட்டது. நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சி தருமோ என அஞ்சுகிறேன் என்றார் ஜெனரல். ஜெனரல் கிராசியானி, நீங்கள் என்னை இன்னும் புரிந்து கொள்ளவில்லையா? அல்லாஹ் என்னை கவலை, அதிர்ச்சி, அச்சம், ஆசை முதலானவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உள்ளமுடையவனாக எப்போதோ ஆக்கிவிட்டான். நான் உங்களிடம் சிக்கிய போதும், இங்கே சித்திரவதை செய்யப்பட்ட போதும் கூட ஒரு சிறிதும் கவலையோ அதிர்ச்சியோ அச்சமோ அடையவில்லை. உங்கள் தலைவர் என்னை பகிரங்கமாகச் சுட்டுக்கொல்ல உத்தரவிட்டிருக்கிறார் என்று நீங்கள் கூறினால் கூட நான் அதிர்ச்சியடையப் போவதில்லை. ஏனெனில் அனைத்தும் அல்லாவின் நாட்டப்படியே நடைபெறுகின்றன என்பதில் நான் உறுதியான நம்பிக்கையுடையவன் என்றார் உமர் முக்தார்.
விஷயத்தை நேரடியாகச் சொல்ல சங்கடப்பட்ட ஜெனரல் கிராசியானி, உமர் முக்தார் அவர்களே, தங்களை யார் என நான் புரிந்து கொண்டுள்ளதால்தான் நான் எனக்குள் கடுமையான மனப்போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு அநீதி நடந்துவிடக்கூடாது என்று கவலைப்படுகிறேன். அப்படி நடப்பத்தானால் என் சக்திக்கு இயன்றவரை அதை தடுக்க வேண்டும் என்றும் முடிவு கட்டி கொண்டிருக்கிறேன். உங்களை சுட்டுக்கொல்ல வேண்டும் என்று கண்டிப்பாக தலைவர் முசோலினி எனக்கு உத்தரவிட்டிருந்தாரானால் நான் திரிபோலிக்கு திரும்பி வந்திருக்க மாட்டேன். அங்கேயே என் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு என் அரசியல் வாழ்விலிருந்தே ஒதுங்கியிருப்பேன். அதிருக்கட்டும், தாங்கள் தொடர்ந்து பட்டினி கிடப்பதாகவும் இரவெல்லாம் படுத்துறங்குவது இல்லை எனவும் தகவலறிந்து வேதனையுறுகிறேன் என்று பேச்சை வேறு பக்கம் மாற்றினார். அதை புரிந்து கொண்ட உமர் முக்தார் முகத்தில் புன்சிரிப்பு தவழ, உங்கள் அதிகாரிகள் தவறான தகவல்களை கூறியிருக்கிறார்கள். நான் பகலெல்லாம் எதையும் உண்ணாமலும் பருகாமலும் இருப்பது உண்மையே. ஆனால் அது பட்டினி கிடப்பதல்ல, நோன்பு நோற்பதாகும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மிகச் சிறப்பான ரமலான் மாதத்தை இந்தச் சிறையில் கழிக்க பாக்கியம் செய்துள்ளான். என் வாழ்நாளில் என்றைக்கும் கிடைத்திராத ஒரு தனிமை இங்கு கிடைத்துள்ளது. நான் கண் விழிப்பது உண்மையே. அதற்கு காரணம் என் தொழுகையை அதிகமாக்கிக் கொண்டுள்ளதே. ஏனெனில் இவ்வளவு நிம்மதியாக தொழ எங்கும் பாக்கியம் கிடைத்ததில்லை. என்றைக்கும் இல்லாத மன நிம்மதியோடு தொழுகிறேன். இந்த தொழுகையில் நான் செய்யும் பிரார்த்தனை என்ன தெரியுமா? என் விடுதலைக்காகவோ நான் உயிர் வாழ்வதற்காகவோ அல்ல. இறைவனே, என் மக்களுக்குச் சுதந்திர வாழ்வை கொடு. என் மக்களின் அடிமை தலையை அறுத்தெறி. என்னுடைய காலத்தில் அதை அழிப்பது உனக்கு தாட்டமில்லை யாயின், என் உயிரை நீ சீக்கிரமாக கைப்பற்றிக் கொண்டு அதன் பிறகாவது தாமதமின்றி சுதந்திரத்தை அவித்துவிடு என்பதாகும். இந்த நோன்பையும் தொழுகையும் இவ்வளவு நிம்மதியான இடத்தில் மேற்கொள்ள கிருபை செய்ததற்கு நான் இறைவனுக்கு அதிகமதிகமாக நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறேன். ஆதலால் தாங்கள் என்னை பற்றி அதிகம் கவலைப்படாமல் உங்கள் தலைவரும் நீங்களும் இந்த நாட்டை பற்றி எடுத்துள்ள முடிவு பற்றி விருப்பமிருந்தால் கூறுங்கள் என்றார். ஜெனரல் கிராசியானி சிறிது தயங்கியவராய், நீதியிடம் உங்களை ஒப்புவிக்கச் சொல்லி தலைவர் கடைசியாக கூறிவிட்டார் என்றார். உமர் முக்தார் முகத்தில் எந்த உணர்வையும் வெளிப்படுத்தா தவறாக, ஓ, சுதந்திர புரட்சியை ஒடுக்க கால தாமதம் செய்வதற்கு இதுவும் ஒரு நல்ல தந்திரம்தான். தந்திரக்காரர்களை அந்த தந்திரமே ஏமாற்றிவிடும் என்பது காலத்தால் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உங்கள் நாடகம் நல்லவிதமாக நடக்கட்டும் என்றார். உமர் முக்தார் அவர்களே, நாடகமாக அதை நடக்க விட மாட்டேன். நீதி விசாரணையின்போது யாரும் எதிர்பாராத ஒரு புதுமை நிகழும், உண்மை வெற்றி பெறும் என உணர்ச்சி வசப்பட கூறினார் ஜெனரல் கிராசியானி. நீதி விசாரணை நடத்த இத்தாலி அரசு முடிவெடுத்துள்ள செய்தியை நாட்டுக்கு அறிவித்த ஜெனரல் கிராசியானி, நீதி பாரபட்சமின்றி நடைபெறுமென்றும் பொது மக்களில் யார் வேண்டுமானாலும் முன்வந்து சாட்சியம் கூறலாமென்றும் உமர் முக்தாருக்குச் சாதகமாக சாட்சியம் கூற முன்வரும் யார் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என்றும் அவருக்காக வாதிட எந்த வக்கீலும் வராலாமென்றும் அறிவிப்பு செய்தார். இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசாரணை தொடங்கும் என்றும் அந்த நாளையும் அறிவித்தார். ஜெனரல் கிராசியானியின் அறிவிப்புப்படி குறிப்பிட்ட அந்த நாளில் நீதி விசாரணை ஆரம்பமாகியது. ஆனால் உமர் முக்தாருக்கு ஆதரவாக சாட்சியம் கூற எந்த ஒரு நபரும் முன்வந்து தன் பெயரை பதிவு செய்து கொள்ளவில்லை. வக்கீல்கள் சிலர் ஆஜராக முன்வந்தாலும் உமர் முக்தார் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையாதலால் அங்கீகரிக்கப்படவில்லை. எந்த வக்கீலும் நீதிமன்றத்தைச் சுற்றி பலமான பாதுகாப்புகள் செய்யப்பட்டிருந்தன. விசாரணையை பார்க்கவரும் ஒவ்வொருவரும் கடுமையாகச் சோதனை செய்யப்பட்டே அனுமதிக்கப்பட்டனர். உமர் முக்தார் சிறையிலிருந்து நீதிமன்றத்துக்கு வரும் வழி முழுவதும் இராணுவத்தினர் நிறுத்தப்பட்டிருந்தனர். ஐவர் கொண்ட நீதிபதி குழுவினர் விசாரணைக்காக நியமிக்கப்பட்டிருந்தனர். அவர்களில் இருவர் அரேபியராகவும் மூவர் இத்தாலியராகவும் இருந்தனர். உமர் முக்தார் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டார். நீதி விசாரணை தொடர்ந்து ஒரு மாதம் நடந்தது. ஆரம்ப கட்டத்தில் போலீஸ் அதிகாரிகள், இராணுவ தலைவர்கள், நிர்வாக பொறுப்பில் இருந்தவர்கள் ஒவ்வொருவரும் முன்வந்து தங்கள் சாட்சியங்களை அளித்தனர். அவ்விதம் சாட்சியம் அளித்தவர்கள் அனைவரும் உமர் முக்தாருக்கு எதிரான வாக்குமூலங்களையே அளித்தனர். அவர்கள் அத்தனை பேரும் இத்தாலியர்களே ஆவார்கள். ஓர் அரபி கூட சாட்சியாக விசாரிக்கப்படவில்லை. கடைசி சாட்சியாக ஜெனரல் கிராசியானி விசாரிக்கப்பட்டார். அவருடைய வாக்குமூலம் நீதிபதிகள் அனைவரையும் திக்பிரமை அடையச் செய்தது. விசாரணையை பார்க்க வந்த மக்களும் ஆச்சரியத்தால் பிரமித்துப் போயினர். அவர் தன் வாக்குமூலத்தில் உமர் முக்தார் எந்த குற்றமும் செய்யவில்லை என்றும் அவர் முற்றிலும் நிரபராதி என்றும் வலியுறுத்தி கூறினார். அரசாங்கத்தின் தவறான கொள்கைகளின் காரணமாகவே அத்தனை உயிர் பலிகளும் பொருள் நஷ்டங்களும் ஏற்பட்டன என்றும் உமர் முக்தார் யாரையும் கொலை செய்ய தூண்டவில்லை என்றும் அவர் யாரையும் கொன்றதாக ஆதாரமில்லை என்றும் தெளிவாக கூறினார். ஜெனரல் கிராசியானியின் வாக்கு மூலத்தை கேட்ட கூடியிருந்த மக்களிடையே மகிழ்ச்சி ஆரவாரம் எழுந்தது. உணர்ச்சி வசப்பட்ட சில வாலிபர்கள் தங்களையும் மீறி உமர் முக்தார் வாழ்க, ஜெனரல் கிராசியானி வாழ்க என கோஷமிட அவ்விதமே மக்கள் அனைவரும் குரல் எழுப்பத் தொடங்கினர். நீதிமன்றம் முழுவதும் சலசலப்புக்குள்ளாகியது. நீதிபதிகளில் தலைமையாக இருந்தவர் இத்தாலியர் தன் முன்னால் இருந்த மரச் சுத்தியலை எடுத்து பலமுறை மேஜையிலே தட்ட நீதிமன்ற காவலர்கள் அமைதி அமைதி எனக் கத்தினர். சிறிது நேரத்திற்கு பிறகு அமைதி ஏற்பட்டவுடன் அந்த நீதிபதி கூறினார், இது உயர்நீதிமன்றம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இங்கு பொதுமக்களாகிய உங்களையெல்லாம் ஆட்சேபனை எதுவுமின்றி அனுமதித்துள்ளதன் காரணம் மாட்சிமை தங்கிய மக்கள் தலைவர் பெனிடோ முசோலினி அவர்களின் கருணையே ஆகும். அவர் பகிரங்கமான விசாரணைக்கு அனுமதித்திராவிட்டால் உங்களில் யாரையும் இங்கு அனுமதிக்கப்படாமலேயே விசாரணை நடந்திருக்கும். நம் பெருமைக்குரிய தலைவரின் பெருமனதுக்கு நீங்கள் மதிப்பளிக்க வேண்டும். இங்கு கோஷமிடுவது, கூக்குரலிடுவது, இடையில் சப்தமிட்டு பேசுவது கூடாது. அப்படிச் செய்வது நீதிமன்றத்தை அவமதிப்பது ஆகிவிடும். இப்போது கோஷம் போட்டவர்களை கூட நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்துக்காக கைது செய்ய நான் உத்தரவிடலாம், அல்லது அனைவரையும் கைது செய்ய நான் உத்தரவிடலாம். ஆனால் இது முதல் தடவையாக இருப்பதால் நான் அனைவரையும் மன்னிக்கிறேன். இனி யாரும் எந்தவித கூச்சலும் போடக்கூடாது என எச்சரித்தார். அந்த தலைமை நீதிபதி ஜெனரல் கிராசியானியை நோக்கி, ஜெனரல், நீங்கள் உங்கள் சுய உணர்வுடன் தானே பேசுகிறீர்கள் என்று கேட்டார். ஆம், முற்றிலும் தெளிவான நிலையில் என் சுய உணர்வுடனேயே பேசுகிறேன். நீங்கள் உமர் முக்தாரை ஒரு குற்றமும் செய்யாதவர் என்று சொன்னால் நீங்கள் அவரை கைது செய்துள்ளதும் உங்கள் அதிகாரத்தின் கீழ் இருக்கும் போலீஸ் இலாகா அவர் மீது பயங்கரமான குற்றங்களைச் சுமத்தி இருப்பதும் எப்படி சரியாக இருக்க முடியும்? அவரை கைது செய்யும்படியும் நீதியின் முன் நிறுத்தும்படியும் மாட்சிமை தங்கிய மக்கள் தலைவர் அவர்களின் ஆணையாகும். அவருக்கு கட்டுப்பட்ட நான் என் கடமையைச் செய்துள்ளேன். எதிரி மீது அரசாங்க தரப்பில் சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் அவர் பயங்கரவாதிகளின் தலைவராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அது பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கும் அப்படித்தான் சொல்லப்பட்டது. நான் அது பற்றி ஆராய்ந்தபோது உமர் முக்தார் எந்த ஒரு பயங்கரவாதிகளின் குழுவையும் அமைக்கவில்லை என்பதும் யாரும் அவரை தலைவராக தேர்ந்தெடுக்கவும் இல்லை என்பதும் தெரிந்தது. அப்படி தேர்வு செய்யப்பட்டிருந்தால் அந்த சபையில் துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், செயற்குழுவினர் என்றெல்லாம் இருப்பார்கள். அப்படியெல்லாம் யாரும் இருப்பதாக இதுவரை எந்த ஆதாரமும் இல்லை. அவ்விதம் ஒரு குழு இல்லாமல் அரசாங்கத்தை பல ஆண்டுகளாக எதிர்த்து போராடி இத்தாலிய போலீஸ் மற்றும் இராணுவத்திற்கு மாபெரும் நட்டங்களை எப்படி ஏற்படுத்தியிருக்க முடியும் என்று நம்புகிறீர்கள்? நான் சொல்ல வந்தது, நான் அறிந்தவரை உமர் முக்தார் எந்தவொரு குழுவையும் அமைத்து அதன் தலைமை பொறுப்பில் அவர் இருக்கவில்லை என்பதே ஆகும். அவ்விதம் ஒரு குழு இருக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் நான் அதை கண்டுபிடிக்க இரகசிய போலீஸ் முழுமையையும் பயன்படுத்தினேன். உமர் முக்தாரை பொறுத்து அவ்விதம் அவர் எந்தவொரு குழுவுக்கும் தலைவராக இல்லை என்பதை தெரிந்து கொண்டேன். அவர் அப்படி சட்டபூர்வமான ஒரு தலைவராக இல்லாவிட்டாலும் அவர் ஆணையிட்டால் ஒரு கூட்டத்தார் அதற்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்பதை நீங்கள் மறுக்கிறீர்களா?
மறுக்கவில்லை. ஆனால் அது ஒரு கூட்டத்தார் அல்ல. மக்களில் பெரும்பாலோர் அவர் கருத்துக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக அன்றும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். தொடர் இருபத்தைந்து முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.